அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுக்கும் ராசி, யாருடைய மனசையும் புண்படுத்தாத ராசி, எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்படாத ராசின்னு சொல்லலாம். அதிகமான போட்டி பொறாமைகள் இல்லாதவங்க, நல்ல மனம் உடையவங்க, குடும்பத்துல உள்ள பிரச்சனைகளை தன் மீது சுமந்து கொண்டு அதனால் என்ன ஒரு பாதிப்பு வந்தாலும் சரி அதை வெளியில சிறிது காலம் கழித்து சொல்வாங்களே தவிர வெளிப்படையா எப்பவும் எனக்கு ப்ரெஷர் இருக்கு, என்னால முடியல அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனா சொல்லாதவங்க யாருன்னு பார்த்தா விருச்சக ராசிக்காரங்க தான். பல அடிகளை வாங்கிக்கிட்டாலும் குடும்ப பாரம் சுமக்கக்கூடியவங்க, எச்சரிக்கை, உழைப்பு இந்த இரண்டையும் மறந்தவங்க, வாழ்க்கையில குடும்ப முன்னேற்றம்ங்கிறதுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க, சுயநலம் இல்லாதவங்க. இவங்களுடைய உடல் நலத்துல அக்கறை அதிகமா தேவை. வரக்கூடிய தை மாதம் தித்திக்கும் மாதமா ஒவ்வொரு விருச்சக ராசி அன்பர்களுக்கும் இருக்க போது. மறக்காம இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பு பலன்கள், விசேஷ பலன்கள் கொடுக்கிற முருகப்பெருமான ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க சென்று வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும். ஏன்னா விருச்சக ராசியா இருந்தாலும் சரி, விருச்சக லக்னமா இருந்தாலும் சரி, ஆறாம் வீட்டு அதிபதியும் உங்க ராசி அதிபதியும் உங்களுக்கு செவ்வாய் பகவான் தான். எப்படி பார்த்தாலும் இந்த மாதத்துல நீங்க முருகப்பெருமான வழிபடும் போது எண்ணிலடங்கா நன்மைகள் உங்களை வந்து சேரும். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு விதமான உழைப்பையும் ஒரு புதுவிதமான முன்னேற்றத்திற்காக போராடக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, ஏமாற்றங்கள் பல சென்ற மாதங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனா நடக்காது. ஒரு பொருள் உங்ககிட்ட பாசிட்டிவா வர மாதிரி இருக்கும், ஆனா வந்திருக்காது. இது அனைத்தும் முறியடிக்கப்பட்டு தை மாதம் பல சுப நிகழ்ச்சிகள், பல சந்தோஷங்கள், பல வெற்றிகள், இன்னும் சொல்ல போனா பல சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய நாட்கள் இந்த மாதத்துல நடக்கும். இந்த மாதத்துல மூன்று முக்கியமான விஷயங்கள் நடக்க போகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கை, பரிகாரம், இறையருள் இந்த மூன்றும் ஒன்றா இந்த மாதத்துல வரப்போகுது. நம்பிக்கைங்கிறது தைப்பூசம், பரிகாரம்ங்கிறது தை அமாவாசை, இறை அருள்ங்கிறது தைப்பொங்கல். ஒவ்வொரு விருச்சக ராசிக்காரங்களும் என்ன செய்யணும்னா தைப்பொங்கல் அன்னைக்கு இறை வழிபாட்டை மனசார செஞ்சா உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய தீராத கடன், தீராத பாவங்கள், வெறுப்பு, உங்க மேல பலருக்கும் தேவையில்லாம காட்டக்கூடிய வெறுப்பு, குலதெய்வ சாபம் எல்லாமே உங்களை விட்டு விலகி போயிடும். இன்னும் சொல்ல போனா குலதெய்வ அருள் இந்த தை பொங்கல் அன்னைக்கு ஒவ்வொரு விருச்சகராசி என்பர்களுக்கும் முழுவதுமா கிடைக்கும்னு சொல்லலாம். அடுத்து தை அமாவாசை, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒருத்தவங்களுக்கு பண்ண பாவங்கள், அதே மாதிரி பித்ரு சாபங்கள், அதே மாதிரி நம்ம தந்தை மூதாதையர் வீட்டு வழியில இருக்கும் சாபங்கள் எல்லாமே இந்த தை அமாவாசையில முழுவதுமா விலகிடும். அதே மாதிரி தைப்பூசம், நம்பிக்கை, ஒவ்வொரு விருச்சக ராசிக்காரங்களும் தை மாதம் வணங்க வேண்டிய இறைவன் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை நம்பி நீங்க தைப்பூசம் அன்னைக்கு விரதம் இருந்தாலும் சரி, என்ன வழிபாடு மேற்கொண்டாலும் சரி, உங்க மனசுல பட்ட ஒவ்வொரு சந்தோஷங்களும் ஒவ்வொரு நிம்மதியும் இரட்டிப்பாவும். ஏன் நீங்க வச்ச கோரிக்கைகள் நியாயமா இருக்கு அப்படின்னா உடனடியா இந்த மாதத்துல நடக்கும். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் மனசுல ரொம்ப ரொம்ப தெளிவானவங்க. சந்திரன் நீச்சம் பெறும் ராசி. இந்த சந்திரன் நீச்சம் பெறுவதனால நம்மளுடைய மைண்ட்ல நிறைய பாசிட்டிவான எண்ணங்கள்ங்கிறது ரொம்ப லேட்டாக தான் தோன்றும். அதுவும் தை மாதம்ங்கிறது தேவர்களுடைய காலை பொழுது. ஸோ இந்த மாதம் முழுவதும் நம்ம பாசிட்டிவாகவே திங்க் பண்ணோம்னா நமக்கு பாசிட்டிவாகவே நடக்கும். இந்த மாதம் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். முதல் பெயர்ச்சி சூரிய பெயர்ச்சி. சூரிய பகவான் உங்க மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானத்துல பயணிக்கிறார். இந்த முயற்சி ஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால தொட்டது துலங்கும். எதிலுமே ஒரு எதிர்பாராத வெற்றி. நீங்க ஒருத்தவங்க கிட்ட ரொம்ப கேஷுவலா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒரு கடன் சம்பந்தமா பேசிட்டு இருக்கீங்க, அந்த பணம் வருமா வராதா, அதனால நமக்கு லாபமா லாபம் இல்லையா அப்படின்னு மைண்ட்ல நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா திடீர்னு அது உங்களுக்கு பாசிட்டிவா திரும்புது பாருங்க. அதுதான் இந்த தை மாதம். நீங்க நினைக்கிறத தாண்டி உங்க முயற்சியில திடீர் லாபம் கிடைக்கிறது தான் இந்த தை மாதம். அதே மாதிரி இந்த மாதம் செவ்வாய் பெயர்ச்சி நடக்குது. அதாவது பிப்ரவரி நான்காம் தேதி மகரத்துக்கு செவ்வாய் போறார் தனுசிலிருந்து. இதுவும் மிக மிக சாதகம். ஏன்னா செவ்வாய்ங்கிறவர் மகரத்துல உச்சம் பெறுவார். அதுவும் உங்க ராசி அதிபதி லக்னாதிபதி உச்சம் பெறுவதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நினைத்த அனைத்து விஷயங்களையும் நீங்க எதிர்கொள்ளலாம். அதாவது உங்களால ஒரு மலையை வெட்ட முடியும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா அதை வெட்டலாம். என்ன மாதிரியான விஷயங்களும் இந்த மாதத்துல உங்களுக்கு மிகவும் பாசிட்டிவாகவும் சக்சஸாகவும் ரொம்ப பெஸ்டாகவும் நடக்கும். அதற்குண்டான அமைப்பு இந்த மாதத்துல இருக்கு. அதே நேரத்துல உங்க ராசி அதிபதி உச்சம் பெறும்போது ஆறாம் அதிபதியும் அவரே இருக்கிறதுனால உங்க வெற்றியை எந்த ஒரு ரகசியங்களையும் நீங்க வெளியில சொல்லாதீங்க, அடுத்தவங்க கிட்ட ஓப்பன் அப் பண்ணாதீங்க.
உங்களை பற்றிய எந்த ஒரு விஷயத்தையும் முன்னேற்றத்துக்கான விஷயங்களையும் அடுத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னா கண் திருஷ்டி ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து புதன் பகவான், இவர் தான் ரொம்ப முக்கியம். உங்க லாபாதிபதியும் அவரே, அஷ்டமாதிபதியும் அவரே. அப்பேற்பட்ட புதன் பகவான் இந்த மாதத்துல இருபத்தி ஏழு தை பதிமூன்றாம் தேதி தனுசிலிருந்து மகரத்துக்கு பயிற்சியாரார். இந்த பயிற்சி என்ன செய்யும்னா, சூரிய பகவான் புதன் பகவான் கூட்டு சேர்க்கை உங்களுக்கு மிகுந்த லாபத்தை ஏற்படுத்தும். புதன் புத்திக்காரகன். இந்த புத்திக்காரகன் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய நற்பலன்கள் உண்டாகும். அதே மாதிரி சுக்கிர பகவான்கிறவர் தனுசு மற்றும் மகரம் இரண்டு வீட்டிலுமே சேர்க்கை பெறார். தை ஐந்தாம் தேதி என்ன செய்யறாருன்னா தனுசுக்கு பயிற்சியாரார். இவர் செல்லும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணவரவு தாராளமா இருக்கும். மெயினா சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி. சுக்கிரன் வலுப்பெறும் போது உங்களுக்கு சுக்கிர தசாவோ சுக்கிர புத்தியோ உங்க சுயஜாதகத்துல நடந்ததுன்னா திருமண யோகம்ங்கிறது உங்களுக்கு நினைத்தபடி நடக்கும். அதுவும் ஆசைப்பட்டபடி பெண்ணோ ஆணோ கிடைப்பாங்க. எதிர்பார்த்ததை தாண்டி ஒரு படி மேல வாழ்க்கை ரொம்ப சூப்பரா போகும். ஆசைப்பட்டதை விட இன்னொரு விஷயம் சொல்லணும்னா அதை அனுபவிக்கவும் முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு சுக்கிரன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். ஒரு அரசியல்ல இருக்கீங்க, ஆன்மீகத்துறையில இருக்கீங்க, நீங்க கோவில் கும்பாபிஷேகத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு காசு கிடைக்கும். அரசியல்ல இருக்கீங்கன்னா உங்க தலைவரின் பார்வையில் நீங்க படணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடலாம். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அதுல பணம் வராதுன்னு முடிவாயிடுச்சு, இல்லை நீங்க பணம் கொடுக்க முடியாம தலைமறைவு வாழ்க்கை வாழறீங்கன்னா அதிலிருந்து நிரந்தரமா விடுபட்டு பண பிரச்சனைங்கிறது உங்க வாழ்க்கையில இல்லாத அளவுக்கு வந்துடலாம். முக்கியமா சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியும். இவ்வளவு நாளா சொன்ன வாக்க கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம போச்சு இல்லையா, இனிமே அது மாறும். உள்ளது உள்ளபடி நல்ல நேரம்னு சொல்லலாம். நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, அது ஒண்ணு நடக்கும். இந்த மாதிரி இனிமே இருக்காது. நீங்க நினைத்தது தான் நடக்கும். எல்லாருக்கும் நல்லது சொல்லி நல்லது செஞ்ச உங்களுக்கு கெட்டது நிறைய நடந்தது இல்லையா, இனிமே அந்த கெட்டது நிறைய நடக்கவே நடக்காது. நிறைய நற்பலன்கள் இந்த மாதம் தை மாதத்துல உங்களுக்கு நடக்கும். வீடு விஷயமா இருக்கட்டும், ஒரு புதிய வீடா இருக்கட்டும், பால் காய்ச்சும் விஷயமா இருக்கட்டும், திருமண விஷயமா இருக்கட்டும், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், எல்லாமே சுபமா நடக்கும். இந்த சுபம் எப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, திருமணம்னா நீங்க நினைச்சபடி நடக்கும். குழந்தைகள்னா ஆசைப்பட்டபடி குறையில்லாத ஒரு நல்ல குழந்தை. அதே மாதிரி உங்களுடைய ஜாபுங்கிறது பார்த்தீங்கன்னா வேலை கிடைச்சது பிரச்சனை கிடையாது. கை நிறைய பணத்துடன் வேலை, நல்ல காசோட நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை. நீங்க கொடுத்த வாக்கை சரியான முறையில காப்பாற்றி நல்ல பெயர் எடுக்கிறது. இந்த மாதிரி உங்க படிப்பிலும் சரி பொருளாதாரத்திலும் சரி நல்ல ஒரு ஏற்றம். அதே மாதிரி இப்ப நீங்க செட்டில் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா செட்டில் ஆகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான டைம்னு சொல்லலாம். விரய செலவுகள்ங்கிறது கண்டிப்பா இருக்காது. சேமிப்புகள் இந்த மாதம் உங்களால செய்ய முடியும். நீங்க தந்தை வழியில ஒரு தோல்வியோ அவமானத்தையோ சந்திச்சிருந்தீங்கன்னா அது மாறும். ஆன்மீக பயணங்கள் அதிகமா ஏற்படும். முக்கியமா இந்த மாதம் உங்களுடைய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நவக்கிரகத்தை வலம் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். ஒருத்தவங்க கூட உங்களுக்கு உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, இறைவனை நம்புங்க, உங்களுக்கு வெற்றி உறுதி. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.